கிறிஸ்தவர்கள் ஈஸ்டர் சண்டேயை செலிப்ரேட் பண்ணணுமா வேண்டாமா? சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது ஒரு பேகன் பண்டிகை, அதனால் அதை கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அது ஒரு மனித கலாச்சாரத்தினால் வந்தது, மேன்மேட் ட்ரெடிஷன், அதனால் அதை பண்ண வேண்டாம் அப்படிங்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த நாள் வந்து தப்பான நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமையில் கொண்டாடக்கூடாது, வெள்ளிக்கிழமையோ சனிக்கிழமையிலையோ கொண்டாடணும் அப்படின்னு ஏதோ ஒரு டேட்டை ஒரு நாளை சொல்கிறாங்க. சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டேட் வந்து ராங்கு, நீசான் 14ஆம் தேதி மட்டும்தான் அதை கொண்டாடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கிறிஸ்தவர்கள் அதை கொண்டாடவே கூடாது, ஏன்னா அது வந்து பைபிளில் ஈஸ்டர் கொண்டாடணும்னு போடலை அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் பாசோவரை தான் கிறிஸ்தவர்கள் கொண்டாடணும், ஏன்னா பஸ்கா பண்டிகை தான் கடவுளால் கமாண்ட்மெண்ட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ஈஸ்டர் சண்டே அப்படிங்கிற நேமை வந்து ரெசரக்ஷன் சண்டே அப்படின்னு மாற்றிக்கிட்டால் நம்ம கொண்டாடலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதில் வந்து எதெல்லாம் உண்மை அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் இந்த கொஸ்டின்ஸ்லாம் எதில் இருந்து வருது, எந்த வியூ பாயிண்ட்ல இருந்து வருது அப்படின்னு பார்க்கலாம். All these questions comes from the view point that the world changed Easter. அதாவது இந்த உலகம் ஈஸ்டரை மாற்றிவிட்டது அப்படிங்கிற ஒரு கருத்தினால் இந்த கொஸ்டின்ஸ்லாம் வருது. But the truth is Easter change the world and not the other way around. அதாவது ஈஸ்டர் தான் வந்து இந்த உலகத்தை மாற்றி இருக்கிறது, உலகம் மாற்றவில்லை. அதுதான் என்னோட கருத்து. சரி, ஒரு பேசிக் இன்ட்ரடக்ஷனோட ஸ்டார்ட் பண்ணலாம். இயேசு கிறிஸ்து 2000 வருடங்களுக்கு முன்னதாக ஒரு பஸ்கா தினத்தின் அன்று சிலுவையில் அறையப்பட்டார். பஸ்கா தினம் என்றால் என்னவென்று தெரியாதவர்களுக்காக இன்னொரு குயிக் சம்மரி. ஒரு 3400 வருடங்களுக்கு முன்னதாக இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்தில் அடிமைகளாக இருந்தனர். அந்த அடிமைத்தனம் வந்து எல்லா மனிதர்களுடைய பாவத்தின் அடிமைத்தனத்தை குறிப்பதாக இருந்தது. அந்த இஸ்ரவேல் ஜனத்தை மீட்பதற்காக தேவன் ஒரு மீட்பரை, மோசஸ் அப்படிங்கிறவரை வந்து அந்த எகிப்து மன்னரிடம் அனுப்பி, அதாவது ஈஜிப்ட் ஃபேரோட்டை அனுப்பி அவர்களை விடுதலை பண்ண சொன்னார். மோசஸ் பல மிராக்கல்ஸ் பண்ணார். இருந்தாலும் அந்த ஈஜிப்ட் ஃபேரோ வந்து அந்த இஸ்ரவேல் மக்களை விடுவிக்கவில்லை. அதனால் தேவன், நான் ஈஜிப்டுக்கு சென்று அங்குள்ள மக்களுக்கெல்லாம் ஜட்ஜ்மெண்ட் வழங்குவேன், அதாவது நியாய தீர்ப்பு கொடுக்க போகிறேன் என்று கூறினார். ஆனால் அதில் ப்ராப்ளம் என்னென்னா, ஈஜிப்டில் தான் அந்த இஸ்ரவேல் மக்களும் இருந்தனர். தேவன் நியாய தீர்ப்பு கொடுத்தால், அங்கே இருக்கிற மக்கள் எல்லாத்திற்கும் நியாய தீர்ப்பு கொடுத்தால் எல்லாருமே பாவிகள் என்று தான் தீர்க்கப்படுவார்கள். ஏன்னா எல்லாருமே பாவம் பண்ணியிருக்கிறார்கள் இல்லையா, இன்க்ளூடிங் அந்த இஸ்ரவேல் மக்களை. இந்த இஸ்ரவேல் மக்களையும் சேர்த்து அனைவருமே பாவத்தில் விழுந்தவர்கள் தான். அதனால் தேவன் என்ன கூறுகிறார் என்றால், நான் வந்து உங்களுக்கு ஒரு வழி கொடுக்கிறேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு கரைப்படியாத ஆட்டுக்குட்டியை எடுத்து அதை அடித்து அதனுடைய இரத்தத்தை உங்கள் வீட்டின் வாசப்படியில் பூசுங்கள். அப்படி பூசுனீங்கன்னா அந்த இரத்தம் இருக்கிற வீடுகள் எல்லாம் பாதுகாக்கப்படும் அப்படின்னு தேவன் கூறுகிறார். அதன்படி மக்கள் எல்லாரும் வந்து ரத்தத்தை எடுத்து பூசுகிறார்கள், ஆட்டுக்குட்டியோட ரத்தத்தை. அவர்கள் எல்லாரும் பாதுகாக்கப்படுகிறார்கள். இதன் மூலமாக அவர்கள் விடுதலை அடைந்து கானான் தேசத்திற்கு செல்கிறார்கள். இதை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு வருஷத்தின் முதல் மாதத்தில் 14ஆம் தேதியில் இதை வந்து கொண்டாடணும் அப்படின்னு வந்து தேவன் அவர்களுக்கு ஒரு கட்டளையை கொடுக்கிறார். இந்த பாசோவர், அதாவது பஸ்கா அப்படிங்கிறது ஒரு சாயல் தான். அதோட அசல் வந்து ஒரு 1400 வருடங்களுக்கு பிறகு இயேசு கிறிஸ்துவினால் நிவர்த்தி செய்யப்படுகிறது. அதாவது இயேசு கிறிஸ்து அனைத்து மக்களின் பாவக்கட்டுகளை 1400 வருடங்களுக்கு பிறகு தன்னுடைய இரத்தத்தின் மூலமாக நிவர்த்தி செய்கிறார். இந்த கடைசி காலத்தில் வரும்பொழுது இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மூலமாக நாம் அந்த நியாயத்தீர்ப்புக்குள் போக வேண்டாம் அப்படிங்கிறது தான் வந்து கிறிஸ்தவர்களின் ஒரு நம்பிக்கை. அதனால் அந்த ஆதிக்கால கிறிஸ்தவர்கள், அதாவது முதலாம் நூற்றாண்டில் இருந்த கிறிஸ்தவர்கள் வந்து இயேசு கிறிஸ்துவின் இறப்பையும் அவருடைய உயிர்த்தெழுதலையும் வந்து அந்த பாசோவர் டைமில் கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அந்த ஆதிக்கால சபையில் இருந்த கிறிஸ்தவர்கள் வந்து முக்கால்வாசி பேர் வந்து அந்த யூத மக்கள் தான். அந்த பாசோவர் டேவை வந்து பஸ்கான்னு கூட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அதாவது ஒவ்வொரு மொழிகளிலும் அது ஒரு டிஃப்ரெண்ட் லாங்குவேஜாக சொல்லப்பட்டிருக்கிறது. பஸ்கா, பாஷா அப்படின்னு சொல்லியிருக்கு. கிறிஸ்தவர்கள் ஈஸ்டரை கொண்டாடக்கூடாது, ஏன்னா ஈஸ்டர் என்பது வேதாகமத்தில் இல்லை என்று கூறுபவர்களுக்கு ஒரு கருத்து. அப்போஸ்தலர்கள் ஈஸ்டரை கொண்டாடி இருக்கிறார்கள். அதை பற்றி நம்மளுக்கு சில கடிதங்கள் அதை உறுதிப்படுத்துகின்றன. அந்த கடிதத்தை நீங்கள் வாசித்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த கடிதங்கள் எல்லாம் ஒரு பிரச்சனையின் காரணமாக எழுதப்பட்டன. என்ன பிரச்சனை அப்படின்னா, ரோமில் இருந்த சபைக்கும் அலெக்சாண்டரியாவில் இருந்த சபைகளுக்கும் இடையில் ஈஸ்டரை எப்பொழுது கொண்டாடுவது என்ற கேள்வி. அலெக்சாண்டரியாவில் இருந்த சபை வந்து யோவான் மற்றும் பிலிப் போன்ற அப்போஸ்தலர்களால் ஏற்படுத்தப்பட்டது. அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீசான் 14, அதாவது யூத கேலண்டரில், ஹீப்ரு கேலண்டரில் வந்து முதல் மாதத்தில் 14ஆம் தேதி அந்த பஸ்கா பண்டிகை கொண்டாடப்படுகிறது. அந்த பஸ்கா பண்டிகையின் போதுதான் இந்த ஈஸ்டர் திருநாளை கொண்டாட வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து அவர்களுடைய போதனையாக இருந்தது. ஆனால் ரோமில் வந்து நம்மளுக்கு தெரியும், ரோமை நிறுவனது வந்து, அதாவது ரோமில் இருந்த சபையை நிறுவனது வந்து பால் மற்றும் பீட்டர். அந்த இரண்டு அப்போஸ்தலர்களின் போதனை என்னவா இருந்துச்சுன்னா, சண்டேல வந்து நம்ம ஈஸ்டரை வந்து செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ இதனால் என்ன பிரச்சனை வந்துருச்சுன்னா, அந்த வெஸ்டில் இருந்த, அதாவது ரோமில் இருந்த பிஷப் விக்டர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு கடிதத்தை எழுதுகிறார். அந்த கடிதம் வந்து அவர் எழுதுறதுக்கு முன்னால் ஃபஸ்ட்டு அங்கே அந்த வெஸ்டில் இருந்த நிறைய சபைகளுக்கு மற்ற பிஷப்டெல்லாம் கேட்குறாரு, எப்போ நான் வந்து சண்டேயில் தான் வந்து ஞாயிற்றுக்கிழமையில தான் வந்து ஈஸ்டரை கொண்டாடணும்னு சொல்கிறேன், அது நீங்கள் எல்லாம் ஒத்துக்கிட்டுறீங்களான்னு கேட்குறாரு. அங்கே இருந்த எல்லாருமே ஒத்துக்கிட்டுறாங்க, ஆமாம் அது கரெக்டு தான் அப்படின்னு. அதில் அந்த மாதிரி ஒத்துக்கிட்ட ஒருவர் வந்து இரேனியஸ். நம்மளுக்கு இரேனியஸை பற்றி தெரியும், நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். ஸோ இப்போ விக்டர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இந்த ரோம் சொல்கிறது தான் நீங்கள் எல்லாருமே கேட்கணும் அப்படின்னு ஈஸ்ட்டுக்கு வந்து ஒரு கடிதத்தை எழுதுகிறார். அதாவது அலெக்சாண்ட்ரியா சபைக்கு வந்து ஒரு கடிதத்தை எழுதுகிறார். இந்த வெஸ்டில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா சபைகளும் வந்து சண்டேல தான் வந்து ஈஸ்டரை செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் ஒரு வேற ஒரு தேதியில் செலிப்ரேட் பண்ணுறீங்க, அது சரியில்லை, நம்ம எல்லாருமே ஒன்றா இருக்கணும், அதனால் சண்டேல செலிப்ரேட் பண்ணுங்க அப்படின்னு எழுதுறாரு. அதுக்கு பதில் வந்து அங்கேருந்து பாலிக்ரேட், அதாவது இப்போ அலெக்சாண்ட்ரியா சபையிலேருந்து பதில் வருது. அந்த பாலிக்ரேட் வந்து ரொம்ப அமைதியாக தான் பதில் எழுதுகிறார். ஆனால் வந்து அவர் ரொம்ப டீட்டெயில்டாக கொடுக்குறார். எனக்கு வந்து யோவான் சொன்னார், பாலிகிராப் வந்து சொல்லியிருக்காரு, அதுக்கப்புறம் அப்போஸ்தலர் பிலிப் வந்து சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு ஒரு நிறைய லிஸ்ட் கொடுத்து இவங்க எல்லாம் சொல்கிறதையும் நான் கேட்க போகிறேன். நான் மனிதர்களுக்கு பயப்படுவதில்லை, கடவுளுக்கு தான் பயப்படுவேன். அதனால் வந்து நான் வந்து கடவுள் சொன்ன மாதிரி நான் வந்து பாஸ் ஓவர் டைமில் மட்டும்தான் ஈஸ்டரை செலிப்ரேட் பண்ண போகிறேன், அதாவது இயேசுவுடைய உயிர்த்தெழுதலை கொண்டாடுவேன். எங்களோட சபையிலோட பழக்கம் அதுதான், நாங்கள் அப்படி தான் பண்ணிட்டு வந்திருக்கோம் கடந்த 50-100 வருஷமாக, அதனால் இதை வந்து நாங்கள் மாற்ற போகிறதில்ல அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ரிப்ளை அனுப்புகிறார். இதை கேட்ட அந்த ரோம் பிஷப்புக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துருச்சு. அவர் வந்து உடனே ஒரு இன்னொரு லெட்ரு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து சபை எங்கள் இந்த கிறிஸ்தவ சபையில் கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. ஸோ இதை கேட்ட மற்ற பிஷப்களுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. அவங்க வந்து சண்டேயில் செலிப்ரேட் பண்ணால் ஓகே, இல்லைனாலும் ஓகே தான் அப்படின்னு இருந்தவங்க இவருக்கு சப்போர்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. பட் அவர் இப்படி ஒரு டிசிஷன் எடுத்தோன்னா அவங்களுக்கு ஷாக் ஆயிடுச்சு. அதனால் இரேனியஸ் வந்து ஒரு பதில் கடிதம் எழுதுறாரு. அதாவது அவர் வெஸ்ட்ல இருந்தே அந்த ரோமுக்கு எதிரான்னு சொல்ல முடியாது, எல்லாரையும் ஒரு யுனைட் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் ஒரு கடிதம் எழுதுறாரு. என்ன கடிதம் எழுதுறாரு அப்படின்னா, பாலிகிரார்ப், அதாவது யோவானுடைய டிசைப்பிள் ஈஸ்ட்ல இருந்து வெஸ்ட்டுக்கு வந்திருக்கும் போது அந்த பாலிகார்ப்புக்கும் வெஸ்டில் இருந்த முன்னால் இருந்த பிஷப்புக்கும் இதே மாதிரி ஒரு இது வந்திருக்கு, டிஸ்அக்ரிமெண்ட் வந்திருக்கு. ஆனால் வந்து அவங்க வந்து அதை ஒரு பெருசாகவே கண்டுக்கல. சரி ஓகே, நீங்கள் வந்து இந்த சபையில் இப்படி தான் பண்ண போகிறீங்களா, அப்போ ஓகே நாங்கள் ஈஸ்டில் வந்து அந்த மாதிரி அந்த முறை மேலே பண்ணுறோம், நீங்கள் வந்து இந்த இதில் ஓகே நீங்கள் எது வேணாலும் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காரு. இரேனியஸ் வந்து இன்னொரு பாயிண்ட் சொல்கிறாரு, இப்போ வெஸ்ட்டில் இருக்கிற உன்னோட சபையிலே வந்து பாலிகார்ப்பை வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்கும் போது கம்யூனியன் கொடுக்க வச்சதே பாலிகார்ப்பை வச்சு தான் பிஷப் வந்து கொடுக்க வச்சிருக்காரு, அப்போ எப்படி நீ வந்து இது சொல்ல முடியும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதனால் வந்து ஒரு மனமாற்றம் அங்கே வருதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவர் வந்து சொல்கிறாரு, இரேனியஸ் வந்து எல்லா சபையிலும் அவங்கவுங்க பண்ணுற மாதிரி பண்ணலாம். இப்போ சில சபையில் வந்து ஒரு நாள் வந்து ஃபாஸ்டிங் இருப்பாங்க, சில சபையில் 2 நாள் ஃபாஸ்டிங் இருப்பாங்க, சில சபையில் வந்து 40 மணி நேரம் கண்டினியூஸாக ஃபாஸ்டிங் இருந்து அதை முடிக்கும்போது வந்து அந்த ஈஸ்டர் செலிப்ரேட் பண்ணுறாங்க. அது ஒவ்வொரு சபைக்கும் உரியது, அவங்களோட இஷ்டத்துக்கு படி தான் விடணும். ஒவ்வொரு மக்களும் அவங்க என்னென்ன இது பண்ணுறாங்களோ அது அவங்களோட இஷ்டம். நம்ம வந்து இதை கம்பல் பண்ணக்கூடாது. இது வந்து ஒரு முக்கியமான இது இல்லை, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வது தான் முக்கியமானது அப்படின்னு சொல்லி அவர் முடிக்கிறார். நான் இதை ஏன் சொல்ல வரேன்னா, இரேனியஸ் வந்து ரொம்ப டாக்ட்ரினில் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறவர். ஒரு தப்பாக ஏதாவது சொன்னால் கூட அவர் வந்து இது பண்ணுவார். அவர் வந்து இந்த விஷயத்தில் ரொம்ப ரிலாக்ஸ்டாக யார் வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணிட்டு போகலாம்ப்பா, எந்த டேங்கிறது இல்லை, எவ்வளோ நேரம் ஃபாஸ்டிங் இருக்கணுங்கிறது இல்லை, நம்ம யூனிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட்டு சொல்ல வர்றாரு. இதே இரேனியஸை பற்றி நம்ம அகெயின்ஸ்ட் கேரஸில் படித்தோன்னா அவர் வந்து தப்பாக பண்ணுறவங்கள வந்து சபையை விட்டு விலக்கி வைக்கணும்னு சொல்லுவார். ஏன் சொல்ல வரேன்னா, சில டாக்ட்ரின்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட், சில இது வந்து ஒவ்வொருத்தருக்குடையது. அதை வந்து நம்ம இந்த கடிதங்கள்லேருந்து புரிஞ்சுக்கொள்ளலாம். அதாவது 2 விஷயங்கள் இந்த கடிதங்கள்லேருந்து புரிஞ்சுக்கொள்ளலாம். ஒன்று வந்து அப்போஸ்தலர்கள் வந்து ஈஸ்டரை கொண்டாடி இருக்காங்க. அவங்க ஈஸ்டர்னு சொல்லி கொண்டாடி இருக்க மாட்டாங்க. ஏன்னா ஈஸ்டர் அப்படிங்கிறது வந்து ஒரு இங்கிலீஷ் வேர்டு. இங்கிலீஷ் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் வந்தது, அப்போஸ்தலர்கள் இருக்கும்போது வரல. அதனால் வந்து அவர் ஈஸ்டர்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. அவங்களுடைய மொழியில் பாஸ்கால், பாஸ்கா அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லி கொண்டாடி இருப்பாங்க. ரெண்டாவது வந்து இது ஒரு முக்கியமான டாக்டரின் இல்லை, இது ஒவ்வொருத்தருக்குடைய தனிப்பட்ட டாக்டரின். ஆனால் எல்லாருமே வந்து அதை கொண்டாடி ஒரு யூனிட்டியில் இருக்கணும் அப்படிங்கிறத வந்து விருப்பப்பட்டிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா, ஈஸ்டர் வந்து கிறிஸ்துவத்திற்கே உரிய ஒரு செலப்ரேஷன். அது மற்ற மதங்களிலிருந்து உருவாகவில்லை. அப்படி மற்ற மதங்களிலிருந்து உருவானது என்று கூறுபவர்களை நம்பாதீர்கள். அவங்க சொல்கிற மாதிரி கேட்காதீங்க. அவங்க வந்து கட்டுக்கதைகளை நம்பி உங்களையும் ஏமாற்ற பார்ப்பதற்கு முயல்வார்கள். சரி, இப்போ வந்து நம்ம ஈஸ்டர் எந்த டேட்டில் செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இந்த வருஷத்தில் 2025 வந்து ஏப்ரல் 20 வந்து ஈஸ்டர் செலிப்ரேட் பண்ணுறோம். அதே இது நீங்கள் இன்னும் ஒரு 2 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா மார்ச் 21 வந்து ஈஸ்டர் செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஏன் இந்த டேட்லாம் மாறுது? இந்த டேட் மாறுறதை வந்து யார் முடிவு செய்கிறாங்க? அவங்க எப்படி முடிவு செய்கிறாங்க? அவங்க என்ன கால்குலேஷன் யூஸ் பண்ணுறாங்க? அந்த கால்குலேஷனுக்கு எதுவும் பேகன் ரிலேஷன் இருக்கா? அதாவது அவங்க என்ன குறியாக பார்க்குறாங்க? அதை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். இதை பார்க்குறதுக்கு நம்மளுக்கு வந்து கேலண்டரை பற்றி தெரியணும். அதனால் ரொம்ப பேசிக்காக ஸ்டார்ட் பண்ணுவோம். மனிதன் வந்து இந்த கேலண்டரை கண்டுபிடித்ததற்கான காரணம் வந்து விவசாயம். அதாவது விவசாயம் பண்ணும்போது அவனுக்கு வந்து எப்போ விதை போடணும், எப்போ அறுவடை செய்யணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கரெக்டாக தெரியணும். அப்போ தான் வந்து அவனுக்கு வந்து அறுவடை வந்து அதிகமாக இருக்கும் இல்லையா? இதை வந்து கால்குலேட் பண்ணுறதுக்கு அந்த காலத்திலே, அதாவது 2000 5000 வருடங்களுக்கு முன்னாலே நிறைய டைப் ஆஃப் கேலண்டர்ஸ் இருந்துச்சு. 3 டைப் ஆக்சுவலி, நிறைய இல்லை, 3 டைப். ஒன்று வந்து நிலவை வைத்து லூனார் கேலண்டர்னு ஒன்று, அதாவது நிலவு எப்படி மாறுகிறது அதோட சைஸை வச்சு டேட்டை வந்து ப்ரிடிக்ட் பண்ணுறது. ரெண்டாவது வந்து சூரியனை வைத்து சோலார் கேலண்டர்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு டைப். இப்போ இருக்கிறது எல்லாமே இப்போ நம்ம யூஸ் பண்ணுற Tamil calendar, English calendar, English கேலண்டர்னு சொல்ல முடியாது, கிரெகோரியன் கேலண்டர் எல்லாமே வந்து சோலார் கேலண்டர் தான். ஆனால் அந்த காலத்தில் 2000 வருடங்களுக்கு முன்னால் யூதர்கள் யூஸ் பண்ண கேலண்டர் வந்து ஹீப்ரூ கேலண்டர், அதை வந்து ஒரு லூனார் கேலண்டர். லூனார் கேலண்டர்னா நிலவு வந்து பூமியை சுற்றி வருவதற்கு 29.5 நாட்கள் ஆகிறது. அதனால் அவங்களுடைய ஒவ்வொரு மந்த்லேயும் 29 நாட்கள் இல்லைன்னா 30 நாட்கள் அந்த மாதிரி அந்த ஒரு கேலண்டர் வச்சுருந்தாங்க. அது நம்மளுக்கு முக்கியம் இல்லை. முக்கியம் என்னென்னா அந்த கேலண்டரில் நிசான் மந்தில் 14ஆம் தேதி தான் பாஸ் ஓவர் கொண்டாடணும் அப்படின்னு பழைய ஏற்பாட்டில் தேவன் வந்து கட்டளை கொடுத்திருந்தார். அதனால் அவங்களுக்கு வந்து டேட் வந்து சேஞ்ச் ஆகாது. நீசான் 14th அதுதான் வந்து பாஸ் ஓவர். நம்மளுக்கு எப்படி டிசம்பர் 25 வந்து கிறிஸ்மஸோ அது மாதிரி அவங்களுக்கு நீசான் 14 வந்து பாஸ் ஓவர். அவங்க நீசான் 14 வரும்போது பாஸ் ஓவர் வரும், அவங்க வந்து கொண்டாடுவாங்க. அதே டைமில் வந்து ஈஸ்டில் இருக்கக்கூடிய சர்ச்சஸ் வந்து ஈஸ்டர் கொண்டாடுவாங்க. வெஸ்டில் இருக்கக்கூடிய சர்ச்சஸ் வந்து அது முடிந்து, அந்த பாஸ் ஓவர் முடிந்து அதுக்கடுத்த வர்ற சண்டேல வந்து பாஸ் ஓவர் ஈஸ்டர் வந்து கொண்டாடுவாங்க. 325 வந்து கிபி 325 கான்ஸ்டன்டீன் வந்து, அதாவது கான்ஸ்டன்டீன் ரோமன் எம்பரர், அவர் வந்து கிறிஸ்டியானிட்டிக்கு மாறி இருக்கிறார். சரி, கிபி 325 வந்து ரோம பேரரசர் கான்ஸ்டன்டீன் வந்து ஒரு கவுன்சிலை கூட்டுறார். அந்த கவுன்சிலில் வந்து அவர் ஒரு முடிவை எடுக்க சொல்கிறார். என்ன முடிவை எடுக்க சொல்கிறாருன்னா, இந்த ரோம பேரரசில் இருக்கக்கூடிய எல்லா கிறிஸ்தவர்களும் எல்லா கிறிஸ்தவ சபைகளும் ஒரே நேரத்தில் தான் ஈஸ்டரை கொண்டாடணும்னு சொல்கிறார். அவரோட காரணம் என்னென்னா, அவர் என்ன காரணத்தை சொல்லி வைக்கிறாருன்னா, இப்போ நிறைய சபையில் இருக்கிற மக்கள் எல்லாமே வந்து ஈஸ்டர் கொண்டாடுற டைமில் ஒரு ஃபீஸ்ட், அதாவது ஒரு ஃபெஸ்டிவலாக வச்சுருக்காங்க. ஆனால் அதற்கு முன்னால் வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு சபைகளில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேட்டில் இருந்துச்சுன்னா, ஒரு சபையில் இருக்கிறவங்க ஃபாஸ்டிங் இருக்கும்போது இன்னொரு சபையில் இருக்கிறவங்க ஃபீஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதாவது அவங்க விருந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சபையில் இருக்கிறவங்க ஃபாஸ்டிங் இருக்கிறாங்க. அது நல்லா இல்லை. அதனால் நம்ம கிறிஸ்தவ சமூகமாக சேர்ந்து எல்லாருமே ஒரே டைமில் கொண்டாடுவோம் அப்படின்னு அவர் வந்து ஒரு இதுக்காக எல்லாரையும் கூட்டி ஒரு கவுன்சில் மாதிரி வைக்கிறாரு. அந்த கவுன்சில் வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 கண்டிஷன்ஸ் கொடுக்குறாங்க. என்ன கண்டிஷன்ஸ்னால், எப்படி ஈஸ்டர் டேட்டை கால்குலேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 3 ரூல் வைத்து கொண்டு வந்தாங்க. அது என்ன ரூல்னால், முதல்ல வந்து ஈஸ்டர் வந்து சண்டேல இருக்கணும். ரெண்டாவது வந்து அந்த சண்டே வந்து அந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து ஸ்ப்ரிங் ஈக்குனாஸ்க்கு அப்புறம் வரணும். மூன்றாவது வந்து அது வந்து ஒரு முழு நிலவுக்கு அப்புறம் வர்ற டைமில் இருக்கணும் அப்படின்னு ஒரு 3 கண்டிஷன் போட்டாங்க. இது கண்டிஷன் வந்து கேட்குறது கஷ்டமாக இருந்தாலும் ரொம்ப ஈஸி. முதல்ல வந்து ஸ்ப்ரிங் ஈக்குனாக்ஸ் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸ்ப்ரிங் ஈக்குனாக்ஸ் அப்படின்னா எந்த காலகட்டத்தில் இரவும் பகலும் சரியாக இருக்கிறதோ, அதாவது நம்மளுக்கு தெரியும் இரவும் பகலும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டைமில் இருக்கும். எப்போ வந்து 12 hours 12 hours இரவுக்கும் பகலுக்கும் இருக்குதோ அதுதான் ஸ்ப்ரிங் ஈக்குனாக்ஸ். நீங்கள் இதை கூகுளில் போட்டிங்கன்னா தெரியும். அது வந்து எப்படி எந்த அச்சில் சாஞ்சிருக்கு பூமி அப்படிங்கிறத வச்சு இது வந்து சரியாக பெர்பெண்டிகுலராக இருக்கும் சன்னோட. அந்த டைமை தான் ஸ்ப்ரிங் ஈக்குனாக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்ப்ரிங் ஈக்குனாக்ஸ்க்கு அப்புறம் வர்ற ஃபஸ்ட்டு ஃபுல் மூன், முதல் முழு நிலவுக்கு அப்புறம் வர்ற முதல் சண்டே, அதுதான் ஈஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கால்குலேஷன் வந்ததுனால எல்லா சர்ச்சஸ்க்கும் ஈஸியாக போயிடுச்சு. ஏன்னா எல்லாருமே வந்து இதை ஈஸியாக கால்குலேட் பண்ணிடலாம். அவங்க வந்து ஒவ்வொரு சர்ச்சுக்காகவும் வெயிட் பண்ண வேண்டாம், யார் எப்போ கொண்டாடுறாங்க அப்படிங்கிற அந்த கம்யூனிகேஷனே தேவையில்லை. இது வந்து ரொம்ப ஈஸியாக்கிருச்சு. எல்லாருமே வந்து இந்த கால்குலேஷன் பண்ணி இது கொண்டாட ஆரம்பித்தாங்க. ஆனால் இதில் ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. அது என்ன ப்ராப்ளம்னா, ரோமன்ஸ் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற கேலண்டர் வந்து ஜூலியன் கேலண்டர். அந்த ஜூலியன் கேலண்டர் வந்து என்ன அசியூம் பண்ணிச்சுன்னா, ஒரு வருஷத்துக்கு 365.25 நாட்கள் உள்ளது என அசியூம் பண்ணியிருந்துச்சு. ஆனால் அது வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. ஆக்சுவலாக இப்போ இருக்கிறபடி பார்த்தீங்கன்னா 365.2422 நாட்கள் தான் ஒரு வருஷத்துக்கு. இந்த டிஃப்ரென்ஸ் வந்து அந்த காலத்தில் வந்து ரொம்ப பெருசாக இருந்திருக்காது. இது வந்து ஏன்னா இந்த டிஃப்ரென்ஸ்னால ஒரு 128 வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு நாள் வந்து ட்ரிஃப்ட் ஆகும், அதாவது மாறி போகும். 128 வருடங்கள் கழித்து உங்களுக்கு வந்து சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆகிறது ஒரு நாள் பின்னால் தள்ளி வரும். அதை வந்து அந்த ரோமன்ஸ் வந்து யாருமே கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா ரோமன்ஸுக்கு வந்து அது அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இப்போ நீங்கள் பல வருடங்கள் கழிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, 1000 வருடங்கள் கழிச்சிச்சுன்னா அதை வந்து நோட்டீஸ் பண்ணியிருப்பாங்க. அதை முதல்ல நோட்டீஸ் பண்ணது வந்து கிறிஸ்தவர்கள் தான். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த கால்குலேஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம சொன்ன கால்குலேஷன், அந்த கால்குலேஷனை வச்சு தான் அவங்க வந்து ஈஸ்டரை செலிப்ரேட் பண்ணணும். அதனால் அவங்க வந்து ஒவ்வொரு வருஷமும் நோட் பண்ணிக்கிட்டே வந்திருக்காங்க. அவங்க வந்து நோட் பண்ணி கிபி 500ஆம் வருடங்களே அதை வந்து நோட் பண்ணிட்டாங்க. ஒரு 3 நாள் தள்ளி போயிடுச்சு, என்ன விஷயம், என்ன ப்ராப்ளம் அப்படின்னு வந்து அவங்க நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் கிபி 1500 வருடங்களுக்கு அப்புறம், அதாவது இப்போ இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 525 வருடங்களா, அதற்கு முன்னால் வந்து இந்த ப்ராப்ளம் வந்து 11 நாள் வந்து தள்ளி போயிடுச்சு. ஸோ அப்போ வந்து ஈஸ்டர் வந்து 11 நாள் தள்ளி வந்திருக்கு. ஸோ அப்போ வந்து இப்போ வந்து நம்ம ஏப்ரலில் கொண்டாடுறோம்னா மேலே வந்து ஈஸ்டர் வந்துச்சுன்னா நம்மளுக்கு தெரியும்ல, என்னடா இது ரொம்ப தள்ளி வருதே அப்படின்னு. ஸோ அப்போ வந்துட்டு கிரெகரி அந்த டைமில் இருந்த போப் வந்து ஒரு மேத்தமேட்டிஷியன் அண்டு அஸ்ட்ரானமரை வந்து இது பண்ணியிருக்காரு. இது பண்ணி இந்த ப்ராப்ளம் என்ன, இதனால் ப்ராப்ளம் வருது, ஏன் இப்படி தள்ளி தள்ளி போகுது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கு ஒரு ஃபிக்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஃபிக்ஸ் அவர் கொடுத்துருக்காரு. அதை தான் வந்து இப்போது கிரெகோரியன் கேலண்டர், அதாவது இப்போ இருக்கக்கூடிய இங்கிலீஷ் கேலண்டர், அதை தான் இப்போ இந்த உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ரொம்ப அக்யூரேட். அது வந்து உலகத்தில் உள்ள எல்லா கேலண்டர்ஸுமே இப்போ மாறிடுச்சு. இது எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னா, ஒரு ஃபியூ தௌசண்ட் இயர்ஸுக்கு கழித்து ஒரு டே வந்து வேணால் மாறி இருக்கலாம், மாறலாம் அப்படின்னு வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த கேலண்டரை வச்சு அந்த நைசியா கவுன்சிலில் வெளியிடப்பட்ட அந்த கால்குலேஷனை வச்சு நம்ம வந்து எந்த கிறிஸ்தவனும் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களால் ஈஸ்டர் அப்படிங்கிறது எந்த டேயில் வருது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ண முடியும் இல்லையா? ஸோ அது வந்து ஒரு சண்டேயில் தான் வரும். அது வந்து ஈக்குனாஸ்க்கு அப்புறம் தான் வரும். அது வந்து ஒரு ஃபுல் மூனுக்கு அப்புறம் தான் வரும், ஃபுல் மூனுக்கு அப்புறம் தான் வரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர்கள் எந்த மூலையில் இருந்தாலும், அவர்களுக்கு எந்த கம்யூனிகேஷன் இல்லைன்னாலும் அவர்கள் வந்து என்ன பண்ண முடியும், அட் அ டைமில் தேவனுடைய மகிமையை அந்த டைமில் வந்து கொண்டாடலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஈஸ்டரோட கால்குலேஷனோட முக்கியத்துவம். இதற்கும் எந்த பேகனுக்கும் எந்த அதர் ரிலீஜனுக்கும் சம்மந்தமே இல்லை. இதை வந்து ஒரு கொஞ்சம் ஹிஸ்ட்ரி எடுத்து படித்தாலே மற்ற எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இப்போ உள்ள யூடியூப் வீடியோவில் இந்த பேஸ்லெஸ் கிளைம்ஸை வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஈஸ்டர் வந்து ஒரு பேகன் காடஸ்லேருந்து வருது, எஸ்ட்ரோ இல்லைன்னா இஷ்டார் அப்படிங்கிறதுலேருந்து வருதுன்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு சில கிறிஸ்தவ போதனையாளர்களும் என்ன பண்ணுறாங்க, அதே தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த இஷ்டார் அப்படிங்கிறத வந்துக்கிட்டு நிறைய போதனையாளர்கள் அது உண்மைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது உண்மை இல்லை. அதை வந்து அவங்க வந்து கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி பார்த்தாலே தெரியும். நான் வந்து அதை பற்றி இந்த வீடியோவில் பேச போகிறதில்ல. ஏன்னா வந்து அது ஒரு 3000 வருடங்களுக்கு முன்னால் இருந்த ஒரு ஐடல். அதை வந்து இப்போ தான் கிறிஸ்து பிறந்ததுக்கு அப்புறம் தான் வந்து எல்லாரும் கிறிஸ்துவை நினைத்து இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். எபிக் ஆஃப் கில்கமேஷ் அதில் வர்றது வந்து இசைக்கியல் 8ல் உள்ளது அப்படின்னு சொல்லி ஒரு லிங்க் பண்ணிலாம் பேசுகிறாங்க. அவங்கெல்லாம் எபிக் ஆஃப் கில்கமேஷை படித்திருப்பார்களா என்று எனக்கு தெரியவில்லை. சரி, அதை விடுங்க. ஆனால் இதில் ஒரு கிளைமை வந்து நம்ம வந்து எக்ஸாம் பண்ணி பார்க்கணும். அது வந்து எஸ்டார் அப்படிங்கிற கிளைமை. அந்த கிளைமை நம்ம வந்து, அதாவது எஸ்டோர் அப்படிங்கிற ஒரு காடஸ் வந்து இருந்ததாகவும், அந்த காடஸ்னால தான் வந்து கிறிஸ்தவர்கள் ஈஸ்டரை கொண்டாடுறாங்க, எஸ்டோர் அப்படிங்கிறது வந்து ஈஸ்டர்னு மாறிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அந்த கிளைமை நம்ம வந்து எக்ஸாமின் பண்ணி பார்ப்போம். ஏன்னா அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஆனால் அந்த இதை எக்ஸாம் பண்ணுறதுக்கு முன்னால் என்னோட கருத்து அது எஸ்டோர் அப்படிங்கிற அந்த காடஸ்லேருந்து வரல அப்படிங்கிறது. பட் நம்ம அது உண்மையாக இருந்தாலும், அப்படி ஒரு கிளைம் இருந்தாலும் அதுவும் நம்மளுக்கு தேவையில்லை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த எக்ஸ்பிளனேஷன். ஓகே, முதல்ல நம்மளுக்கு எஸ்டோர் அப்படிங்கிறத அந்த காடஸை பற்றி எதுலேருந்து தெரியுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அது வந்து நம்மளுக்கு தெரிய வர்றது வந்து ஒரே ஒரு புக்கில் இருந்து தான் தெரிய வருது அந்த காடஸை பற்றி. வேறு எந்த புக்லேயும் இல்லை, எந்த கல்வெட்டுக்களும் இல்லை, வேறு எதுவுமே இல்லை. அந்த புக்கு வந்து on the reckoning of time, அதாவது டைமை பற்றி ஒருத்தர் எழுதியிருக்காரு. அந்த எழுதினது வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்டியன் தான். அவர் வந்து எப்போ எழுதியிருக்காருன்னா கிபி, எனக்கு சரியாக டேட்டில் ஞாபகம் இல்லை, ஒரு 600 கிபி 600 எழுதியிருக்கிறார். அவர் வந்து யூரோப்பில் வந்து கிறிஸ்தவத்தை பரப்பம் போகும்போது இந்த புத்தகத்தை எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தில் என்ன எழுதியிருக்காருன்னா, எப்படி வந்து டைம்லாம் வந்துச்சு, எப்படி ஈஸ்டர் கால்குலேஷனை கால்குலேட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து அந்த மக்களுக்கு, யூரோப்பில் உள்ள மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவர் வந்து இந்த இதை பற்றி எழுதியிருக்கிறாரு. இதை வைத்துக்கொண்டு இவங்க வந்து எஸ்டோர் அப்படிங்கிறது வந்து ஈஸ்டர் கூடியதுன்னு சொல்கிறாங்க. சரி, ஓகே, இன்னும் அந்த கிளைமுக்குள்ளே போகலாம். அவர் வந்து எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாருன்னா ரொம்ப பேசிக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அந்த மக்கள், அந்த யூரோப்பில் இருந்த மக்கள் அந்த காலத்தில் அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இருந்திருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு வந்து எப்படி கையை வைத்து மாதத்தை வந்து கணக்கு பண்ணலாம் அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. ஒரு பார்பேரியனாக இருந்த மக்களுக்கு வந்து அவர் வந்து எழுதியிருக்காரு. அப்போ தான் இங்கிலீஷும் வந்து அந்த மக்களுக்கு வந்திருக்கு. அதனால் இவர் வந்து என்ன எழுதியிருக்காரு, சாப்டர் 15 வந்து அந்த புக்கோட நேமும் அந்த சாப்டர் நம்பரும் நான் இதில் போடுறேன், நீங்கள் ஆங்கிலத்தில் எடுத்து படித்தீங்கன்னா தெரியும். அவர் வந்து என்ன எழுதியிருக்காருன்னா 15 வந்து அந்த மாதத்தோட பேர்களை வந்து எழுதியிருக்காரு. இப்போ வந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சித்திரை, தை அந்த மாதிரி தமிழில் இருக்கிற மாதிரி அதோட தமிழ் பெயரையும் இங்கிலீஷ் பெயரையும் போட்டால் எப்படி இருக்கும்? இப்போ ஒரு மக்களுக்கு சொல்லிக் கொடுக்கணுன்னா இதுதான்ப்பா இங்கிலீஷ் பேர், இது தமிழ் பேர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி இவரும் வந்து இதுதான் ஹீப்ரூ நேம், இதுதான் இங்கிலீஷில் உள்ள நேம் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்கார். அதாவது அந்த ஊரில் உள்ள மக்களுடைய மாதங்கள் என்ன அப்படின்னு. அப்போ அவர் வந்து சொல்லும்போது வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு மாத நேமம் சொல்லி இதுதான் வந்து அவங்களுடைய மாதம், அந்த மாதத்தில் தான் இப்போ வந்து பாஸ்கால் வந்து கொண்டாடுறாங்க, அதாவது ஈஸ்டரை வந்து கொண்டாடுறாங்க. அந்த மாதத்தோட நேம் வந்து இஸ்டோர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதத்தோட நேம் வந்து இஸ்டோர், அதில் தான் வந்து பாஸ்கால் இதை கொண்டாடுறாங்க, ஏன்னா அதான் மார்ச் மாதத்தோட நேம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த மாதத்தோட நேம் வந்து அந்த காலத்தில் அந்த மக்கள் வைத்திருந்தது வந்து ஒரு காடஸோட நேமை வச்சு அவங்க வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். நம்மளுக்கு புரிய வேண்டியது வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். ஒரு ட்ரைப் இருந்திருக்கு, ஒரு ஆதிவாசிகள் இருந்திருக்காங்க, அவங்களுக்கு மாதங்கள் இருந்திருக்கின்றன. அந்த மாதங்கள் வந்து அவர்களுடைய கடவுளுடைய பெயரை வைத்து அவர்களுடைய மாதத்தை வைத்திருந்திருக்காங்க. சரியா? அப்போ வந்துட்டு கிறிஸ்தவத்தை வந்து இப்போ இந்த புத்தகத்தை எழுதுகிற வந்து பிடின்னு பேர். அவர் போயிட்டு அங்கே புத்தகத்தை கிறிஸ்தவத்தை பரப்பியிருக்கிறார். அந்த மக்களுடைய மாதங்கள் இதெல்லாம் பேரெல்லாம் கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் இவர் வந்து கிறிஸ்தவத்தை சொல்லி இது பண்ணோன்னா அவங்க ஏற்றுக்கொண்டோன்னே அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த மார்ச் மாதத்தில் அந்த கால்குலேஷன் படி வர்றது வந்து அந்த மார்ச் மாதத்தில் அந்த மாதத்தை பேர் வந்து ஈஸ்டர். ஏன்னா வந்து அந்த மக்களோட டைமில் அவங்களோட மாதத்தோட பேர் ஈஸ்டர். அந்த காலத்தில் அதை பயன்படுத்தியிருக்காங்க. அதை தான் இவர் எழுதியிருக்காரு. இதை தான் இன்டர்நெட்டில் இப்படி வந்து அவங்க வந்து இது பண்ணிட்டு வராங்க. சரி, இப்போ வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஒரு ஷாக்காக இருக்கலாம், அப்படியா மாதத்தோட பேரை வந்து ஒரு அந்நிய தேவதையின் பேரை வச்சு அது பண்ணாங்கன்னா அது தப்பாச்சே, அது அப்போ உண்மையிலே அது ஒரு பேகன் இது தானே அப்படின்னு நீங்களுக்கு வந்து ஒரு கேள்வி வரலாம். நீங்கள் கொஞ்சம் நிறுத்தி யோசித்து பாருங்கள். ஜான்வரி, ஃபெப்ரவரி, மார்ச் இதில் எல்லாமே அந்நிய தெய்வங்களின் பேர் தான். ரோமர்களோட வைக்கும்போது அவர்களுடைய பேர் தான். நான் இதை விட்டு போகிறதுக்கு முன்னால் அந்த பிடி வந்து இந்த புத்தகத்தை எழுதினவர் வந்து எப்படி முடிக்கிறார் அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன். அவர் வந்து இந்த மாதத்தோட பேரெல்லாம் முடிச்சுட்டு அதெல்லாம் வந்து பழைய காலத்து அந்த மக்களுடைய கடவுளோட பேர்களாக இருந்தாலும் அவர் வந்து எப்படி முடிக்கிறார் அப்படின்னு பாருங்கள். Thanks be to Jesus who has turned us away from these old pagan practices and taught us to offer him praise. அவர் வந்து ரொம்ப அருமையாக முடிச்சிருக்கிறாரு. சரி, நம்ம இப்போ ரொம்ப அதிகமாக வந்து ஈஸ்டர் சண்டேயில் ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்து ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். அதாவது ஈஸ்டர் சண்டே அப்படிங்கிறதுல ஈஸ்டர் அப்படிங்கிறதுல ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். இப்போ கொஞ்ச நேரம் அந்த சண்டே அப்படிங்கிறதுல வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம், ஒரு நிமிஷம். அந்த சண்டேயை பற்றி நான் வந்து எட்டமாலஜிஸ் ஆஃப் ஈஸ்டோர் அப்படிங்கிற இதை வந்து ஒரு பிஷப் எழுதியிருக்கிறாரு. அதாவது வந்து இவர் கிபி 560 இருந்து 336க்குள்ளே இதை எழுதியிருக்கணும். அவர் என்ன எழுதியிருக்கிறாருன்னு பாருங்களேன். அவர் வந்து among the Hebrews the first day of the week is called one of the Sabbath. This is what Christians call the Lord's day and pagans called it the day of sun or Sunday. So இப்போ வந்து அவர் வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, ஹீப்ரூவில் வந்து அது வந்து ஒன் ஆஃப் the சாபத் அப்படின்னு அவங்க கூப்பிட்ருக்காங்க. ஊனா சபத்தி அப்படின்னு அவங்க கூப்பிட்ருக்காங்க. எதுனா ஞாயிற்றுக்கிழமையை. கிறிஸ்டியன்ஸ் என்னன்னு கூப்பிட்ருக்காங்கன்னா லார்ட்ஸ் டே அப்படின்னு கூப்பிட்ருக்காங்க. பேகன்ஸ் எப்படி கூப்பிட்ருக்காங்கன்னா, அதாவது செக்குலர் பீப்புள், அதாவது அவுட் சைடில் உள்ளவங்க, the day of the sun or Sunday. இப்போ நம்ம எப்படி கூப்பிடுறோம்? நம்ம வந்து லார்ட்ஸ் டேன்னு மாற்றணுமா இல்லை சண்டேன்னு கூப்பிடுறது சரியா? என்னோட அபிப்பிராயம் என்னென்னா, சண்டே அப்படின்னு கூப்பிடுறதுல எந்த தவறும் இல்லை. ஏன்னா இதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஜஸ்டின் மார்டர் 150 கிறிஸ்து பிறந்து 150 வருடங்கள், சாரி 100 வருடங்களுக்குள்ள அவர் வந்து ஒரு கடிதம் எழுதுறாரு. அதில் ரோமன் பேரரசுக்கு எழுதும்போது சண்டே அப்படின்னு தான் கூப்பிடுறாரு.
டெர்டுலியன் அவர் சண்டேன்னு தான் சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா நம்ம வந்து ஒவ்வொரு இதையுமே இது வந்து பேகனுக்குடையது, இது இந்த கடவுளுக்குடையது அப்படின்னு பிரிக்க முடியாது. இது எல்லாமே தேவனுக்குடையது. அதை வந்து தேவனுக்கு மகிமை கொடுக்கும்படியாக நம்ம வந்து பண்ணோன்னா அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதனால் இந்த சண்டே எல்லாருமே வந்து ஈஸ்டர் சண்டேயை செலிப்ரேட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் ஈஸ்டர் நல்வாழ்த்துக்கள். Thank you. God bless you.